படிக்கிற ஒரு ஸ்கூல் பையன் வீட்டுக்கு வந்தோடனே பயங்கரமா அழுவ ஆரம்பிச்சிருக்கான். ஏன்னா அவங்க அம்மா கேட்கும் போது தான் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி ஃப்ரெண்டு ஒருத்தர் செரி பழம் எடுத்துன்னு வந்தானா, அதை சாப்பிடும் போது கொட்டையை சேர்த்து முழுங்கிட்டானா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செடி முளைக்குன்னு சொல்லி அவனை பயமுறுத்திருக்காங்க. அவனுமே பயந்து இருக்கான். அவங்க அம்மா எவ்வளவு சொல்லியுமே அவன் கேட்கவே இல்லைங்க. பயங்கரமா அழுவ ஆரம்பிச்சிட்டான். இதை கேட்ட நம்ம அண்ணன் வந்து இரு செரி பழம் சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சாக்லேட்லயே செரி பழத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவனுக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்குன்றதுக்காக அவர் அந்த செரி பழத்தை எப்படி செய்யறாரு மட்டும் பாருங்களா, அதுல இருக்க சின்ன சின்ன டீடைல்ஸுமே அவ்வளவு அழகா செய்யறாருங்க. அந்த கேப்ல நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா இருந்தீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண தோணலையே பரவாயில்லைங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, எனக்கு அதுவே போதும். நீங்க சின்ன வயசுல ஏதாவது பழம் சாப்பிடும் போது அதோட கொட்டையை முழுங்கிட்டீங்கன்னா செடி முளைக்குன்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை ஏமாத்திருக்காங்களா இல்லையான்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அது சாக்லேட்ல ஒரு வாரமா செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த குட்டி பையன் பயத்தை போக்கணுன்றதுக்காக அவருமே அதை அழகா செஞ்சு முடிச்சு அந்த குட்டி பையன் எடுத்துட்டு போய் கொடுத்திருந்தாரு. ஆனா அதோட அவுட்புட்டை பார்த்துட்டு உண்மையுமே நானே பயங்கர ஆச்சரியப்பட்டேங்க. இவ்வளவு அழகா ஒரு பழத்தை சாக்லேட்லேயே செய்ய முடியுமா சொல்லிட்டு. ஏன்னா உண்மையிலுமே இது ஒரிஜினல் செரி பழம் மாதிரியே இருக்க பாருங்களா. இதுக்காக வச்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போயிடுங்க.